இளம் வயதிலே வந்து எனக்கு இடுப்பு வலி வருது, கழுத்து வலி வருது, மூட்டுல வந்து ஜவ்வு சம்பந்தமான பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்கிறத கேள்விப்பட்டிருக்கோம். நம்மளுடைய மூட்டுகளை பொறுத்த வரைக்கும் அதில் வந்து குருத்தெலும்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அதே மாதிரி அதை சுற்றி வந்து சைனோவியல் ஃப்ளூயிட் அப்படிங்கிற ஒரு திரவம் இருக்கும். இது ரெண்டுலையும் பாதிப்பு உண்டாகுது அப்படின்னா தான் நமக்கு நம்ம மூட்டுகளை பாதுகாக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் அழகும் ஆரோக்கியமும்.
ShreeVarma YouTube நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் மகளிர் சிறப்பு மருத்துவர் ஜெயரூபா. முழங்கால் மூட்டு வலியிலேருந்து இடுப்பு வலி, கழுத்து வலி, இந்த மாதிரி வலிகளோட வாழக்கூடிய நபர்கள் நிறைய பேரை வந்து நம்ம பார்க்குறோம். இப்பெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இளம் வயதிலே வந்து எனக்கு இடுப்பு வலி வருது, கழுத்து வலி வருது, மூட்டில் வந்து ஜவ்வு சம்பந்தமான பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்கிறத கேள்விப்பட்டிருக்கோம். இந்த மாதிரி மூட்டுகளில் வலி வராமல் இருக்கிறதுக்கு என்னென்ன உணவுகள்லாம் வந்து நம்ம எடுத்துக்கலாம், அதே மாதிரி இந்த மூட்டு வலி வராமல் இருக்கணும் அப்படின்னா என்னென்ன விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ணணும், அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். நம்மளுடைய மூட்டுகளை பொறுத்த வரைக்கும் அதில் வந்து குருத்தெலும்பு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும். அதே மாதிரி அதை சுற்றி வந்து சைனோவியல் ஃப்ளூயிட் அப்படிங்கிற ஒரு திரவம் இருக்கும். இது ரெண்டுலையும் பாதிப்பு உண்டாகுது அப்படின்னா தான் நமக்கு மூட்டு வலி வர ஆரம்பிக்கும். நம்ம ரொம்ப காமனாக பண்ணக்கூடிய தவறுகள் என்ன அப்படின்னா, ரொம்ப நேரம் நின்றபடியே வேலை செய்கிறது, இல்லை ரொம்ப நேரம் உட்கார்ந்தபடியே வேலை செய்கிறது. இந்த மாதிரி வேலை செய்யும் போது மூட்டுகளுக்கு தேவையான சத்துக்கள் வந்து கிடைக்காது. ஏன்னா மூட்டுகளை பொறுத்த வரைக்கும் அதற்குன்னு தனியான ரத்த ஓட்டம் வந்து கிடையாது. நீங்கள் அசைவு வந்து கொடுக்கும் பொழுது, எப்பெல்லாம் நீங்கள் வந்து நீங்கள் நடக்கிறீங்களோ இல்லை வந்து ஒரு அசைவு கொடுக்கும்போது தான் அங்கே திரவம் வந்து கொஞ்சம் அளவில் அதிகமாகும். அந்த திரவத்தில் இருக்கக்கூடிய நியூட்ரிஷன்ஸை தான் வந்து உங்களுடைய அந்த குருத்தெலும்புகள் வந்து உட்கிரகிச்சு அந்த மூட்டுக்கு தேவையான ஒரு சத்துக்களை வந்து கொடுக்கும். ஸோ ரொம்ப நேரம் உட்கார்ந்தபடியே வேலை செய்கிறீங்க, இல்லை ரொம்ப நேரம் நின்றுக்கிட்டே வேலை செய்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு மூட்டு பாதிப்புகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி எந்த விதமான ஒரு ஸ்ட்ரெச்சிங் நான் எதுவுமே பண்ணுறதே இல்லை. ஸோ வேலைக்கு போகிறேன், நான் வந்து படுத்துக்கிறேன், தூங்குறேன், இந்த மாதிரியான ஒரு விஷயம் மட்டும் தான் நான் ஃபாலோ பண்ணுறேன், ஸ்ட்ரெச்சிங் எதுவுமே நான் பண்ணலை அப்படின்னா ரொம்ப சீக்கிரமாக உங்களுக்கு மூட்டு சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து வரலாம். எளிமையான சில yoga பயிற்சிகள், ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ்லாம் நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய தசைகள் நல்லா பலமாக இருக்கும். அந்த தசைகள் தான் மூட்டுகளில் வந்து எந்த விதமான பாதிப்புகளும் வராமல் அதை வந்து பாதுகாக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கும். ஸோ அதனால் ஒரு சின்ன சின்ன ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ், நீங்கள் சூரிய நமஸ்கார பயிற்சிகள் இதெல்லாம் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம். இல்லை கொஞ்சம் வயதான நபராக இருந்தீங்க அப்படின்னா சின்ன சின்ன மூட்டுகளை அசைக்கக்கூடிய ஸ்ட்ரெச்சிங் எக்ஸசைஸ் கண்டிப்பாக ஃபாலோ பண்ண வேண்டியது அவசியம். மூன்றாவது உணவுப் பொருட்கள். உணவுப் பொருட்களை பொறுத்த வரைக்கும் நம்ம மூட்டுகளை பாதுகாக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மீன் வகைகள் நிறைய வந்து எடுத்துக்கலாம். மீன் வகைகளில் இருக்கக்கூடிய ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் அப்படிங்கிறது நம்ம மூட்டுகளில் இருக்கக்கூடிய இன்ஃப்ளமேஷனை வந்து குறைக்கும். அதே மாதிரி முடக்கத்தான் கீரை அடிக்கடி உங்கள் உணவில் சேர்த்துக்கோங்க. இந்த முடக்கத்தான் கீரை அப்படிங்கிறது பெஸ்ட் ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி. அதே மாதிரி அதில் கால்சியம் சத்தும் வந்து அதிகமாக இருக்கும். ஒரு காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த முடக்கத்தான் கீரையை நிறைய மாடுகளுக்கு தான் வந்து கொடுப்பாங்க. ஏன்னா பால் சுரப்பு வந்து அதிகப்படும். நல்ல கால்சியம் சத்து இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் கொடுத்தா தான் பால் சுரப்பு வந்து அதுக்கு அதிகப்படும். அதனால தான் இந்த முடக்கத்தான் கீரையில் வந்து கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. அது நம்ம உடலுக்கு எப்படி உட்கிரகிக்க முடியுமோ அந்த ஒரு நிலையிலே வந்து இருக்கிறனால தான் முடக்கத்தான் கீரை வந்து நம்ம தோசை மாதிரி பண்ணி எடுத்துக்கும் பொழுது மூட்டு சம்பந்தமான வலிகள் வந்து சரியாகிறத பார்க்கலாம். அடுத்ததாக பிரண்டை. ஸோ பிரண்டை அப்படிங்கிறது வந்து நம்ம தண்டுவடம் எப்படி ஒரு அமைப்பில் இருக்குமோ அதே ஒரு அமைப்பிலே வந்து அது இருக்குது. பிரண்டையில் வந்து மெக்னீசியம் சத்து, கால்சியம் சத்து, பாஸ்பரஸ் சத்து இந்த மாதிரியான தாது உப்புக்கள் நிறைய வந்து இருக்குது. ஸோ பிரண்டையை நம்ம துவையலாக பண்ணியோ இல்லை வந்து பிரண்டை வடகமாக நம்ம வந்து செஞ்சு எடுக்கும் பொழுது அது செரிமானத்தையும் வந்து இம்ப்ரூவ் பண்ணும். அதே சமயத்தில் அந்த மூட்டுகளுக்கு தேவையான சத்துக்களும் வந்து கிடைக்கிறதுனால மூட்டு வலி வராமல் வந்து நம்ம தடுத்துக்கலாம். ஸோ அடுத்ததாக பப்பாளி. இந்த பப்பாளியை பொறுத்த வரைக்கும் வைட்டமின் சி சத்து அதில் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி பாப்பைன் அப்படிங்கிற ஒரு என்சைம் இருக்கிறதுனால இது கொழுப்புகளையும் அதே மாதிரி புரோட்டீனையும் வந்து செரிமானம் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வந்து பப்பாளி அடிக்கடி உங்கள் உணவில் வந்து எடுத்துக்கும் போது நல்ல கொழுப்பும் அதே மாதிரி வந்து அமினோ ஆசிட்ஸ், அதாவது வந்து புரதத்துலேருந்து அமினோ ஆசிட்ஸும் கிடைக்கிறதுனால உங்கள் மூட்டுகள் வந்து பாதுகாக்கப்படும். ஸோ அதனால் நீங்கள் பப்பாளி அடிக்கடி எடுக்க வேண்டியது நல்லது. அதே மாதிரி முளைக்கட்டிய தானிய வகைகள். இந்த முளைக்கட்டிய தானிய வகைகளில் ஸோ நிறைய புரோட்டீன் வந்து இருக்குது. அதே மாதிரி தாது உப்புக்கள், வைட்டமின்ஸ் இதெல்லாமே நிறையா இருக்குது. யூஸ்வலாக நீங்கள் பயறு வகைகள் வந்து எடுக்கும்போது அதில் ஃபைட்டேட் அப்படிங்கிற ஒரு ஆன்டி நியூட்ரிஷன்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதாவது அந்த சத்துக்களை உங்களால் உட்கிரகிக்க முடியாத ஒரு தன்மையை உருவாக்குறது தான் இந்த ஃபைட்டேட்ஸோட வேலை. ஆனால் அதை முளைக்கட்ட வைக்கும்போது இந்த ஃபைட்டேட்ஸோட அளவு வந்து குறையிறதுனால உங்களுக்கு தேவையான சத்துக்கள் வந்து கிடைக்கும். ஸோ ரெகுலராக ஒரு கைப்பிடி அளவு முளைக்கட்டிய பயறு வகைகளை வந்து நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அதனுடைய முழுமையான பலன்களை வந்து உங்களால் பெற முடியும். ஸோ அதே மாதிரி முடவாட்டு கிழங்கு சூப் வந்து எடுத்துக்கிறது, இல்லை முடவாட்டு கிழங்கு வந்து நீங்கள் பவுட்ரு பண்ணி வந்து எடுத்துக்கிறது. ஸோ இது வந்து ஒரு வகையான பெரணி வகையான செடி. இது ஒரு பெஸ்ட் ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி. அதே மாதிரி ஆர்த்ரைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய முழங்கால் மூட்டு வலி, இடுப்பு வலி, கழுத்து வலி இந்த மாதிரியான வலிகளை வந்து முழுமையாக சரி செய்யக்கூடியதான் இந்த முடவாட்டுக்கால். அதனுடைய பேரே அப்படிதான் வந்து இருக்கும். முடவை நீக்கிறது, அதாவது முடம், அதாவது மூட்டுகளை உண்டாகக்கூடிய பாதிப்புகளை நீக்கிறது. அசைவம் சாப்பிட்றவங்களா இருந்தீங்க அப்படின்னா ஆட்டு எலும்பு சூப் வந்து எடுத்துக்கிறது நல்லது. இதில் இருக்கக்கூடிய கொலாஜன் சத்து வந்து உங்கள் மூட்டுகளை வந்து பாதுகாக்கிறதுக்கு, மூட்டுகளுக்கு தேவையான திரவத்தை வந்து கொடுக்கறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி மஞ்சள் வந்து நம்ம எடுத்துக்கலாம். மஞ்சள் வந்து கான்ட்ரோ ப்ரொடெக்டிவ் அப்படின்னு சொல்லுவோம். கான்ட்ரோ அப்படின்னா குருத்தெலும்பு. ஸோ நம்மளுடைய மூட்டுகளை சுற்றி இருக்கக்கூடிய இந்த குருத்தெலும்பு, இந்த குருத்தெலும்பு வந்து ஆரோக்கியமாக இருந்தால் தான் உங்களுக்கு தேய்மானம் வந்து உருவாகாது. ஸோ மஞ்சள் அடிக்கடி நீங்கள் உங்கள் உணவில் வந்து சேர்த்துக்கோங்க. இதை பெஸ்ட்டாக எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, அரிசி வந்து சாதம் பண்ணும்பொழுது தண்ணி வந்து முதல்ல வந்து கொதிக்க வைப்போம். அதில் வந்து அரிசி போடுவோம் இல்லைங்களா? அந்த அரிசி போட்ட பிறகு ஒரு ரெண்டு நிமிஷம் அது கொதிக்க ஆரம்பிக்கும். அந்த கொதித்த பிறகு அந்த கொதி நீரை வந்து எடுத்துட்டு அதில் மஞ்சள், மிளகு, தேங்காய் எண்ணெய் சேர்த்து நம்ம வந்து ரெகுலராக எடுத்துக்கிட்டோம்னா மூட்டு வலி நல்ல ஒரு மாற்றம் வந்து வர்றதை பார்க்கலாம். இந்த மாதிரி மஞ்சள் வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த உணவுப் பொருட்கள்லாம் நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா மூட்டு வலி நல்லா குறையிறதை பார்க்கலாம். இடுப்பு வலி சரி, அதே மாதிரி கழுத்து வலி, இதில் எல்லாத்துலேயுமே நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். doctor இதெல்லாம் என்னால் கரெக்டாக எடுத்துக்க முடியல அப்படின்னு சொல்கிறவங்க இதே மாதிரியான மூலிகைகளோட குக்லு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பிசின் வகை, ஸோ அதே மாதிரி நொச்சி, இந்த மாதிரியான மூலிகைகள்லாம் சேர்ந்த maharaja சாஃப்ட் ஜெல் கேப்சூல்ஸும் வந்து எடுத்துக்கலாம். வெளிப்பகுதியில் maharaja thailam உம் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ முழங்கால் மூட்டு வலியிலேருந்து இடுப்பு வலி, கழுத்து வலி, இது எல்லாத்தையும் சரி செய்யக்கூடிய உணவு முறைகளை பற்றி நம்ம வந்து தெரிஞ்சுக்கிட்டோம். அதற்கான ஒரு மருந்தை பற்றியும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
நோய் நாடி நோய் முதல் நாடி, அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல். இறைவழி மருத்துவம் அதுவே எங்கள் மகத்துவம். இறைவழி மருத்துவம் அதுவே எங்கள் மகத்துவம்.
அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். டாக்டர் ஸ்ரீவர்மாஸ், அழகும் ஆரோக்கியமும்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் Wellness Guruji அவர்களை நவம்பர் மாதம் நான்காம் வாரம் பதினேழாம் தேதி திங்கட்கிழமை காலை ஏழு மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை கோடம்பாக்கத்திலும், பத்தொன்பதாம் தேதி புதன்கிழமை காலை பத்து மணி முதல் மாலை நான்கு மணி வரை மதுரை மினி கேம்பிலும், இருபதாம் தேதி வியாழக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை நாகர்கோவிலிலும், இருபத்தி ஓராம் தேதி வெள்ளிக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு மணி வரை திருநெல்வேலியிலும், இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை மதுரையிலும், இருபத்தி மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை ஆறு மணி முதல் மாலை நான்கு மணி வரை திருச்சியிலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசி பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது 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 நான்கு இரண்டு நான்கு நான்கு ஒன்று ஒன்று ஒன்று. ஆச்சார்யா டாக்டர் ShreeVarma அவர்களிடமும் Wellness Guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anish Fathima Ambattur, doctor Surya Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Megala Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Rizwana Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Mary Khalsa Trichy, Doctor Abinasha, Thanjavur. Doctor Abina Mubisha, Madurai. Doctor Jebashin, Nagercoil. Doctor Malathi, Coimbatore. Doctor Kiruthika, Hosur. Doctor Guna Apsara, Bangalore. Doctor Navaneeth, Hyderabad. Doctor Siddhanath, Mumbai. பட்டப்படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் வெல்னஸ் அனைத்து நோய்களுக்குமான Ayurveda மருத்துவம் தமிழகம் எங்கும்.